தம்பி, எல்லாரு கதையும் நான் கேட்டு கிடந்தேன்.
ஆ. ஆமா.
இப்ப என் கதையை கொஞ்சம் கேளு.
சொல்லு பார்க்கலாம்.
அதாவது நான் அழகான ஒரு சரி எல்லா கதையும் நான் கேட்கறேன்.
ஆ. ஆமா.
என் குடும்பத்து கதையை கொஞ்சம் கேளு.
சொல்லு.
எங்க தாத்தனுக்கு 90 வருஷம் ஆகி போச்சு.
சரி.
ஆமா, 90 வயசு ஆகி போச்சு.
உங்க தாத்தனுக்கு ஆமா.
சரி, எங்க தாத்தா 90 வருஷம் ஆனதும் 4 பசங்க, 3 பொட்டை பிள்ளைங்க, மொத்தம் 7 பேரு.
ஆ. ஆமா. ஆ. உங்க தாத்தனுக்கு.
ஆமா, 7 பேர்த்துக்கு பேராண்டிங்க 10 பேராண்டிங்க.
ஆ. ஆ. 10 பேரு.
நான் தான் மூத்த பேராண்டி.
சரி.
இல்லையா?
ஆமா.
சரி, எங்க தாத்தன் வயசான பிறகு இன்னைக்கோ நாளைக்கோ இப்பயோ போறக்கோ சாவர கிடக்குறாரு.
உங்க தாத்தன்.
ஆமா ஆமா.
ஆ.
சரி, யாருமே கண்டுக்கல.
ஆ.
நான் தான் மூத்த பேராண்டி.
ஆமா.
போய் எங்க தாத்தா நம்ம தான் நல்லபடியாக கொண்டு போய் சேர்த்தணும் அப்படின்னு நான் தான் முன்ன முன்ன போய் கேட்கறேன்.
சேர்த்தணும் உங்க தாத்தனே.
ஆமா.
என்னானு?
தாத்தா உடம்புக்கு எப்படி தாத்தா இருக்குதுன்னு போய் கேட்டேன்.
ஆ. ஆ.
அதுக்கு எங்க தாத்தா சொல்றான், அத பார்க்கணும் அத பார்க்கணுங்கிறானே.
என்னானு? உங்க தாத்தன். ஆ.
என்னடாப்பா வம்பா போச்சு, அதை பார்க்கணும் அதை பார்க்கணுங்கிறானே, அது என்னவா இருக்கும் அப்படி எனக்கு பெரிய யோசனை போச்சு.
என்னவா இருக்கும்? ஆமா. என்னவா இருக்கும்? சரி.
சரி, எனக்கு என்ன யோசனைன்னா, மக்கமாரு 4 பேர் இருக்கிறாங்க.
ஆ. இருக்கிறாங்க.
4 பேர் பார்த்துட்டா தாத்தக்காரன் செத்து போயிடுறான் அப்படி எங்க அப்பமாரு கூப்பிட்டேன்.
செத்து போயிடுறான். ஆ.
எங்க அப்பமாரு வந்தாங்க.
ஆ.
ஒரு 4 பேர் சுத்தி நின்றுட்டாங்க.
கட்டில சுத்தியும். ஆ.
எங்க அப்பமாரு எல்லாம் சேர்ந்து கேட்கறாங்க, அப்பா எப்படிப்பா இருக்குது உடம்புக்கு?
என்னன்னு? ஆ. ஆ.
கேட்டது ஒண்ணு தான்டா.
ஆ.
உடனே அத பார்க்கணும்
வர்றா.
அத பார்க்கணுங்கிறானே.
ஆ. என்னவா இருக்கும்?
இதாடா ரொம்ப போச்சு.
ஆ.
ஓ, அப்பமார் மேல லாபம் இல்லாட்டு இருக்குது அப்படின்னு.
ஆஹா. ஆ.
சரி, எங்க அத்தமார் 3 பேர் இருக்கிறாங்க.
பொட்டை பிள்ளைங்க.
ஆமா ஆமா.
ஆ.
எங்க அத்தமாருக்கு போன் போட்டேன்.
ஆ.
அத்தை அத்தை உங்க அப்பங்காரன் சாவர அப்படி கிடக்குறான், எல்லாரும் வந்து பார்த்துங்க, உயிர் போல, நீங்க பொட்ட பொண்ணு மேல உங்க மேலதான் ஞாபகம் இருக்க மாட்டேங்குது, வாங்கத்தான்னு போன் போட்டேன்.
ஆ. கிடக்குறான். பார்த்துக்கோங்க. ஆ. இருக்கும். ஆ.
எங்க அத்தமார் வந்தாங்க.
வந்தாங்க.
ஆப்பிள் முந்திரி திராட்சை வாழைப்பழம் நல்லது கெட்டது பூரா கட்ட பை கட்ட பையா கொண்டு வர்றாங்க.
வாங்கிட்டு வராங்க.
ஆமா ஆமா.
ஆ.
எல்லாம் சேர்ந்து 3 பேரும் சேர்ந்து கேக்குறாங்க, அப்பா எப்படிப்பா இருக்குது உடம்புக்கு, எதான சாப்பிடுறியா?
என்னன்னு? ஆ. ஆ. ஆ.
எங்க தாத்தா என்ன சொல்றான்,
என்ன? வர்றா.
அத பார்க்கணும் அப்படிங்கிறானே.
அவங்களாண்டியுமா? ஆ. என்னவா இருக்கும்?
என்னடா ரொம்ப போச்சு, நம்ம குடும்பமே வந்து பார்த்தோம், என்னன்னு கண்டுபிடிக்க முடியல.
ஆ. பார்த்தோம். கண்டுபிடிக்க முடியல.
சரி, பேராணிங்க நாங்க 10 பேர் இருக்கிறோம்.
ஆமா.
பேராணிங்க வந்து பார்த்துட்டா தாத்தங்காரன் செத்து போயிடுறான் அப்படின்னு பூரா 10 பேர் சேர்ந்து ஒருத்தா கூட்டம் கட்டிக்கிட்டோம்.
தாத்தங்காரன் செத்து போயிடும். ஆ. ஆ.
ஆமா, எல்லாம் சேர்ந்து கேட்கிறோம், தாத்தா எப்படி தாத்தா இருக்குது?
ஆ. என்னன்னு? ஆ. ஆமா. வர்றா. ஆ. உங்களாட்டியும்.
அதே தான் சொல்றான், என்ன சாப்பிடல, பால் தண்ணி ஒன்னும் போக மாட்டேங்கிறான்.
ஆ. போக மாட்டேங்குது.
சரி, நான் போய் நெருப்புருக போய் டீ சாப்பிடலாம்னு டீ சாப்பிட போனேன்.
ஆ. சரி.
ஆமா, அதுல ஒரு பெரியவர் கூப்பிட்டு கேட்கறாரு.
டீ கடையாண்ட.
ஆமா ஆமா, தம்பி தம்பி உங்க தாத்தங்காரன் உயிர் போறபடி கிடக்குது, இன்னைக்கோ நாளைக்கோ இப்பயோ போறக்கோ எப்படா இருக்குதுன்னாரு.
ஆ. ஆ. கிடக்குது. ஆமா. ஆ.
தாத்தா ஒரு வார்த்தை மேல மறு வார்த்தை பேச மாட்டேங்கிறான், என்னன்னு தெரியல அப்படின்னு.
ஆ. தெரியல என்னன்னு?
அப்பதான் அவர் சொன்னாரு, தம்பி உன் தாத்தங்காரன் வயசா இருக்கும் பொழுது ஒரு கூத்தியா ஒண்ணு வச்சிருந்தான்.
ஆ. ஆ. ஓ, வயசுல.
ஆமா, சம்பாதிக்கிற பணம் பூரா கூத்தியாளுக்கே கொடுத்தான்.
ஆ. கொடுத்தான்.
ஓட்டை கட்டி வச்சான், காட்டை வாங்கி வச்சான்.
ஆ.
ஒரு வேளை கூத்தியாமல ஞாபகம் இருந்தா இருக்கும், கூட்டு போய் காட்டுறானா.
இருக்கும். ஆ, அந்த பெரியவர்.
ஆமா, எனக்கு எங்க சின்ன பாட்டி ஆயிப்போச்சு இல்லையா, போய் கூப்பிட்டேன், பாட்டி பாட்டி நம்ம குடும்பமே வந்து பார்த்துருச்சு, மிச்சம் நீ இருக்கிறது ஒருத்தி தான், நீ ஒட்டி வந்து பார்த்தா தாத்தக்காரன் செத்து போயிடறான் அப்படி கையோட பிடிச்சி கூப்பிட்டு வந்தேன்.
ஆ. ஆமா. ஆமா. உங்க பாட்டிய. ஆ. பார்த்துருச்சு. ஆமா. செத்து போயிடுறான். ஆ. ஆ.
வந்த உடனே நாங்களாம் அப்படி தூர தூரமா போயிட்டுங்க.
ஆ.
ஆனா நான் ஒருத்த மட்டும் அப்படியே செவுத்து ஓரம் எழுதிட்டு பாக்குறேன், இல்லை சின்ன சிறுசுல எப்படி இருப்பாங்க அப்படின்னு.
என்ன பேசிக்கிறாங்கன்னு. ஆமா. ஆ.
வந்த உடனே ஏங்க எப்படிக்குது உடம்புக்கு கேட்டது ஒண்ணு தாண்டா.
ஆ. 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 ஆ.
ஆனா கூத்தியா சவுண்டு காதுல கேட்ட உடனே எங்க தாத்தனுக்கு இழுக்குதே, எப்படி இருக்குது, அதை பார்க்கணும் அதை பார்க்கணும் அதை பார்க்கணும் அதை பார்க்கணும் பாரு.
கேட்ட உடனே எப்படி? ஆ. வர்றா.
எங்க சின்ன பாட்டிக்கு பயங்கரமா கோவம் வந்துருச்சு.
கோவம் வந்துருச்சு. ஆ.
ஏன்டா அதை பார்க்கணும் அதை பார்க்கணுங்கிற கட்டு சத்தமா ஒரு காலை தூக்கி வச்சு அதை பார்க்கணும் அதை பார்க்கணுங்கிற நல்லா மூஞ்சிக்கு முன்னாடி பாவாடை தூக்கி பிடிச்சி என் புண்டியா பார்க்கற தூக்கி பிடிச்சி காட்ட பாரு.
ஆ. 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 தூக்கி பிடிச்சி உங்க பாட்டி. ஆ.
அவர்தான் எங்க தாத்தா மலர்ந்து படுத்ததுக்கும் என் சின்ன பாட்டி தூக்கி காட்டுறதுக்கும் ஒரே இழுப்பு
படுத்ததுக்கும் காட்டுறதுக்கும். ஆ.
செத்து போயிட்டடா.
உசுறு போச்சு.
ஆமா, என்ன ஆள் அப்படியே இருக்க இருக்க காஞ்சிட்டு போற, இதை ஞாபகம் இருக்குதா?
ஆமா. யாரு? அல்ல, இருக்கிறதே அப்படிதான்.
ஏய் சும்மா சொல்றேன். சரிதான் இருக்கு.